அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம எங்க வந்திருக்கோம் அப்படின்னா Krishnagiri மாவட்டம் வேப்பனப்பள்ளி பக்கத்துல உண்டிகநத்தம் ஊருக்கு தான் வந்திருக்கோம். சார் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து சீனிவாஸ் சார் வந்து ஆர்டர் பண்ணியிருந்தாரு 220P Kisan Kraft power weeder 7 HP. இவருக்கு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து 5லேருந்து 10 ஏக்கர் வந்து விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. மா விவசாயம், தென்னை விவசாயம் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு பாத்தீங்கன்னா இப்போ வந்து இந்த மாதிரி மாஞ்செடி கிட்ட பாத்தீங்கன்னா டிராக்டர்லாம் போகாது, ரொம்ப வந்து கஷ்டமா இருக்கும். அதனால பாத்தீங்கன்னா பெருசு பெருசா வந்து டிராக்டர் நம்ம ஓட்டிட்டு மத்தது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மிஷின் இல்லாத நேரத்தில் பாத்தீங்கன்னா ஆளுங்களை வச்சு சுத்தம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மிஷின் வந்ததுக்கு அப்புறமா நீங்க வந்து ஒரே ஒரு ஆளு கூட குனிஞ்சு இந்த மாதிரி வந்து இலையோ இந்த மாதிரி களையும் எடுக்கிற மாதிரி இருக்காது. ஏன் அப்படின்னா இந்த மிஷின்ல பாத்தீங்கன்னா நீங்க வந்து அப்படியே வந்து செடி பக்கத்துல இந்த பக்கம் ஓட்டிருக்கோம் பாருங்க சைட்ல, அந்த மாதிரி ஓட்டிட்டு நீங்க அப்படியே பாத்தீங்கன்னா இதே மாதிரி இந்த மிஷின்ல வந்து அட்டாச்மெண்ட் போட்டீங்க அப்படின்னா பாத்தியும் போட்டுக்கலாம். பாத்தி போட்டு முடிஞ்ச உடனே பாத்தீங்கன்னா நீங்க காவாய் கூட எடுத்துக்கலாம். அதாவது தண்ணி போற மாதிரி காவா கூட பண்ணிக்கலாம். இந்த மிஷின் உங்களுக்கு தேவைப்பட்டா நம்ம ஸ்கிரீன்ல தெரியுற நம்பர் கனெக்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.